வேலையெல்லாம் தொடங்க போது, லீவு வந்து முடிய போதே அப்படின்னா முடியெல்லாம் வெட்டி ரெடி ஆகணும்னு சொல்லி நான் போன இடம் தான் BARBER ART. இங்கே தான் நான் வளமையாகவே முடி வெட்டுற கடை. வளமையாக போகும்போது சரியான சனமாக இருக்கும். இன்றைக்கி சனமே இல்லைன்னா நேரத்துக்கு போயிட்டேன். வளமையாக வந்து நான் வந்து வேலையெல்லாம் முடிய ஒரு ஜிம்முக்கெல்லாம் போயிட்டு பின்னர் தான் போவோம். அப்போ போகும்போது ஒரு 20-25 பேருக்கு பிறகு தான் எனக்கு நம்பரே கிடைக்கும். இன்றைக்கு வந்து அடுத்த நம்பரே என்ற நம்பர் நண்பன் சொன்னால் கொஞ்சம் நேரம் இரு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே வந்து என்னை கூட்டிகிட்டு போயிட்டான். இவன் கேட்டு தான் கனகாலமாக இவன் மட்டும் இல்லை, இவங்களோட கடையில் வேலை செய்கிற ஆக்க அவங்களோட ஓனர்ஸ்லாம் கேட்டிருந்தாங்க, ஒரு வீடியோ ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி. கனகாலம் என்னோட நல்ல கனகாலமாக நான் போகிறேன், அதனால் என்னோட நல்ல மாதிரி அப்போ கேட்டிருந்தாங்க. நான் வந்து இந்த சோஷியல் மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், அதனால் கேட்டிருந்தாங்க ஒரு வீடியோ ஒன்று எங்களுக்கும் ரெக்கார்ட் பண்ணி தா அப்படின்னு சொல்லி. இந்த தான் எல்லாமே வச்சுருந்தேன். ஒரு வருஷமாக சொல்கிறேன், ஓகே செய்வோம் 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 சொல்லி ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் என்னட்ட வந்து அப்போக்கே நான் போகும்போதெல்லாம் மறந்துட்டு போயிடுவேன், ஏதாவது ஒன்று மறந்துட்டு போயிடுவேன். இன்றைக்கு தான் எல்லாமே கையில் வச்சுருந்தேன். சரி இன்றைக்கு நம்ம வந்து வீடியோ ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வீடியோ பண்ண வலிக்கிட்டோம். வீடியோ பண்ண வலிக்கிட்டா நான் வந்து ஒன் பண்ணி கொடுத்தேன். என் நண்பனுக்கு பக்கத்தில் கேமரா இருந்தது. அப்போ நான் சொன்னேன், நீ தான் ஒன் பண்ணி ஆஃப் பண்ணணும்னு எனக்கு இதை எட்டான்னு சொல்லி ஓமன்னு சொல்லியிருந்தான். ஒன் பண்ணி கொடுத்த இந்த கேமராவை ஆஃப் பண்ணிட்டான். நாடியில் உள்ள தாடியில் கை வைக்கும் போது தான் தலையில் கை வச்சான். சொன்னால் கேமராவை ஆஃப் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி. பரவாயில்ல அதுலேருந்து ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து வந்து இந்த துண்டெல்லாம் போட்டு திருப்பி கழுத்தில் கட்டுற ரிப்பன்லாம் கட்டி திருப்பி முதல் இருந்து ஆரம்பித்தோம். நான் சொன்னேன் நான் எடிட்டிங்கில் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அவனுக்கு தெரியாது இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லுவேன்னு சொல்லி, ஏன்னா அவனுக்கு தமிழ் தெரியாது. அப்போ அப்படின்னு சொல்லி போய்கொண்டிருந்து நல்லபடியாக சிரித்து சிரித்து எல்லாமே முடியும் வெட்டி முசுபாதியான கதையெல்லாம் காய்ச்சி இருந்தால் பின்னால் ஒரு ஆள் இருந்தார். அவர் வந்து சொன்னார், எனக்கு இவனை மாதிரி முடி வெட்டிவிடுவேன்னு சொல்லி. இவன் சொன்னால் உங்களோட தலையில் முடியே இல்லை, எப்படி நான் வெட்டுறேன் அப்படின்னு சொல்லி. அவர் சொன்னார், இவனுக்கு வெட்டுற மிச்சம் முடியல, அதை எடுத்து எனக்கு ஒட்டி போட்டு திருப்பி வெட்டி விடு அப்படின்னு சொல்லி. நிறைய விஷயங்கள்லாம் அங்கே நடந்தது. நிறைய விஷயங்கள் வந்து இதில் ரெக்கார்ட் பண்ணிடலாம் போயிட்டு. ஏன்னு சொன்னால் ஆட்கள் நிறைய பேர் வந்து கொண்டிருந்தாங்க. அப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அது இல்லாமல் வீடியோ வந்து லோங்காக போயிடுமே அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை வந்து கேப்சர் பண்ண இல்லாமல் இருந்தது. அதனால் நிறைய விஷயங்களை காட்ட முடியல. அது இல்லாமல் நாங்கள் அங்கே கதைச்ச விஷயத்தையும் காட்ட முடியாது. என்ன சொல்லிச்சுன்னா அங்கே வந்து பாட்டு போய் கொண்டு வந்து காப்பி ரைட்ஸ் வரும். அதனால் வந்து நான் வாய்ஸ் ஓவர் பண்ணுறேன். இந்த கடையில் வந்து வேலை செய்கிற ஆட்களும் ஓனர்ஸும் வந்து சரிசமனாகவே அவங்க பார்ப்பாங்க. சில கடைகளுக்கு நீங்கள் போனு சொல்லிச்சுன்னா ஓனர் வந்து ஹை சேரில் இருந்து ஒன்று ரூல் பண்ணி கொண்டு இருப்பார். இங்கெல்லாம் அப்படிலாம் இல்லை, எல்லாருமே நல்ல பொலைட்டான நல்ல ஒரு என்ன சொல்கிறது சந்தோஷமாக வாங்க போங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் வரவேற்று அப்படி தான் அனுப்புவாங்க. யாராவது இந்த பக்கத்தில் வந்து போனீங்கன்னு சொல்லிச்சுன்னா BARBER ART மறக்காமல் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். என் நண்பன் அங்கே இருப்பான், அவனுக்கு அடுத்த வாரத்துலேருந்து இருக்க மாட்டான் போல தெரியுது. அப்படி இல்லாட்டியும் பரவாயில்ல, மிச்சம் எல்லாருமே நல்லா தான் வெட்டுவாங்க. அவங்ககிட்டையும் போய் நீங்கள் வெட்டிக்கலாம். சரியா? இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.